ரெண்டு குட்டி கன்னியாடு நல்லா இருக்கு. குட்டி ரெண்டு என்ன குட்டினா? ரெண்டும் பொம்மரி. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு? பல்லு சேர்ந்துட்டு ரெண்டும் பொம்மரி போட்டிருக்கு. கன்னியாடு நல்லா குட்டியா வளர்க்கும். பால் கன்னி.
19 ரூபா சொல்லு.
19 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க, அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம். எந்த ஊர் வியாபாரி? பெருநாளி வியாபாரி. பேரு? பெருநாளி வியாபாரி நாகநாதன். ஆமா, எல்லாமே கிடைக்கும் அண்ணன்ட்ட. செம்மறி வச்சிருக்காங்க, கன்னியாடு வச்சிருக்காங்க, கொடியாடு வச்சிருக்காங்க, ரெண்டு குட்டி ஆடு வச்சிருக்காங்க. ஆளினால் செம்மறியில வந்து கொம்பு இல்லாத ஆடு, மூளை. சில ஒரு கிடையில வந்து 1-2 மூளையை வச்சிருப்பாங்க. பாருங்க, அட்டகாசமா இருக்கு. மயிலம்பாடியில அதிக மூளையை பார்த்துருக்கலாம். பொட்டு குட்டியில மூளை நல்லா இருக்கு. 18,000 ரூபாய்க்கு முடிஞ்சு போகுது. ஜோடி 8,000. எல்லாம் ஒண்ணு போல இருக்க செம்மறியில. செங்குட்டி என்ன செங்குட்டி? இது வந்து நாட்டுக்குட்டி சைஸ்ல வரும். எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
புதுக்கோட்டை கீரனூர்ண்ணே.
புதுக்கோட்டைன்னா தொண்டைமான், திருச்சி மாவட்டம்.
கீரனூர், நம்ம தொண்டைமான் புதுக்கோட்டை.
திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை தனி மாவட்டம், திருச்சி பக்கத்துல.
அது புதுக்கோட்டை மாவட்டம் தான். புதுக்கோட்டை. ஆமாம்.
ஆனா சரி, எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
திருச்சி மாவட்டம்.
எவ்வளவு குட்டி வாங்கியிருக்கீங்க?
அது 10 குட்டி வாங்கலான்னு வந்தான்.
சரி,
ஒரு 8 குட்டி பிடிச்சிருக்காங்கண்ணே.
என்ன காரணம் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து இங்க இந்த சந்தை?
வளர்க்கணும் ஒரு ஆசை, ஒரு ஆசை தான். இல்லை உங்கள் யூடியூபர், உங்கள் யூடியூபரை பார்க்குறது டெய்லியே அது ஒரு விருப்பம், நம்மளும் வாங்கி கொண்டா வளர்க்கலாம்.
அது உங்களை அப்படியே இழுத்து வந்துட்டு என்ன எடுத்துட்டு யூடியூப் பார்த்து.
ஆமாம், நீங்கள் பண்ணுறதா இல்லை. ஆமாம், ஒரு ஆசை தான். டெய்லியும் பார்க்க, வாரம் வாரம் பார்க்குறது.
சரி
பார்த்தா அதில் பார்த்தா வந்தது.
சரி, எல்லாம் செம்மறியா வாங்கிட்டீங்க.
செம்பரியா வாங்கியாச்சுங்க.
இது வாங்கி வளர்த்த லாபம் இருக்கா? அங்க மார்க்கெட் இருக்கா?
இருக்கு இருக்குங்கண்ணா. 4 மாதம் 5 மாதம் வளர்க்கணும்.
ம்,
நம்ம பிள்ளைய காப்பாற்ற மாதிரி காப்பாற்ற நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கு.
இருக்கு. சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்? என்ன விலை சொன்னாங்க?
அவங்க ஜோடி 14,000 ரூபா சொன்னாங்கண்ணே. 4
14. சூப்பரா சொல்லியிருக்காங்களே. சரி, அடுத்து
ஜோடி 8 ரூபான்னு முடிச்சுங்க.
ஜோடி 8 ரூபா முடிஞ்ச விலை.
ஆமாம். முடிஞ்சு.
4 நாள் இற கடிக்கும்.
ஏற கடிக்கிற குட்டி தான்
சரி, ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா?
இருக்குங்க. நம்மள்ட்ட ஆடு நிற்கிது.
ம் ம் ம்
ஜல்லிக்கட்டு மாடு ஆடுகள்லாம் வளர்க்குறதுல ஃப்ரீயாக அதில் நம்ம நல்லா
இல்ல, ஒரு மாவட்டத்தில் உள்ள ஆடு இன்னொரு மாவட்டத்துல சேல்ஸ் ஆகுறது கொஞ்சம் சிரமப்படும் சொல்லுவாங்க, அதான் கேட்குறேன்.
இல்லை, அது நல்லா போகுது. நம்ம வளர்த்து கொடுத்தா நல்லா இருக்கு, நல்லா ரிசல்ட் இருக்கு.
இருக்கு. விலை கட்டுப்படி ஆகுதா? இங்க கறி ரேட்டு வேற, அங்க கறி ரேட்டு வேற.
கட்டுப்படி ஆகுது. ஆமாம், அங்கே இங்கே 1000 ரூபா 1100 ரூபா கறி ரேட்டு, அங்கே 700 ரூபா கறி ரேட்டு.
அதான் கேட்குறேன்.
வளர்க்க அந்த அளவுக்கு வளர்த்து நம்மளுக்கு அதான் சரி நம்ம பிடிச்ச.
அப்புறம் ரெண்டு மாசம் சும்மா வளர்க்கணும்.
ஆமாம், சும்மா வளர்த்தாலும் நம்மளுக்கு பெனிஃபிட்டு. ஒரு ஆர்வம் தான், லாபம்னு காரியத்துக்கு விற்கணும் நம்ம ஆசை. வீட்டில் 2 குட்டி நிற்கணும் ஒரு ஆசை தான்.
சரி சரி. இது காயடிக்காத கிடா. அது வந்து சென்னை ஆடு. இதுக்கு பல்லு 4, அதுக்கு பல்லு எத்தனைன்னு தெரியல, அதுக்கு 6. தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணே திருவேங்கடம் பக்கத்துல இருந்து வரோம்ண்ணே.
சரி, வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வரீங்களா?
அண்ணே வாங்கி கொடுத்துருக்க கஸ்டமருக்கு.
3 பேர் வந்திருக்கீங்களே, யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஆமாண்ணே ஆமாண்ணே. திண்டுக்கலுக்கு வாங்கி கொடுத்துருக்க கஸ்டமருக்கு.
இங்கிருந்து வாங்கி திண்டுக்கலுக்கு போகுது.
திண்டுக்கல். ஆமாண்ணே ஆமாண்ணே.
எத்தனை குட்டிகள் வாங்கிட்டு போறீங்க?
அண்ணே இப்போ ரொம்ப வாங்கணும். இப்போ நேற்று வாங்கியிருக்கு, வேத்தி விட்டாச்சு. இது வந்து இந்த ஆடு மடிக்கட்டுக்காண்டி வாங்கினேனே. ஒரு கிடாவும் ஒரு ஆடு கேட்டிருந்தாங்க. நல்லா ரெட்டை கொடுக்காடு.
ஆடு நல்லா மாட்டு மடி மாதிரி இருக்கா? நல்லா குட்டியை பிரிச்சிருக்கா எப்படி?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. குட்டி பிரிச்சுட்டாங்கண்ணே. 3 குட்டி இருக்கும், பிரிச்சுட்டாங்க.
3 குட்டி இருக்குமா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரைட்டு. பல்லு ஆறா?
பல்லு 6 பல்லு தானே. நல்லா கனத்த ஆடு.
சரி. என்ன விலை அந்த ஆடை சொன்னாங்க? எப்படி விலையை குறைச்சி?
அண்ணே ரெண்டையும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கு.
ரெண்டும் சேர்த்து ஒரே வியாபாரிட்டேன்.
ரெண்டையும் சேர்ந்து ஒரே தான் வாங்கியாச்சு.
ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிச்சு?
ரெண்டையும் சேர்ந்து 50 ரூபான்னு சொன்னாங்க.
வலுவா தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
முத விலை எப்படி வச்சீங்க?
முதல் விலை 40 ரூபான்னு மாதிரி கேட்டேன்.
சரி.
40 ரூபான்னு கேட்டேன். 40 ரூபான்னு கேட்டு 43ன்னு கேட்டு 44,500 தீர்ந்துருச்சு. நல்ல ஆடு, கனத்த ஆடு, பிரிப்பிட்டி வாங்குற ஆடுண்ணே இது.
அதனால ரொம்ப நம்ம விலையை இது பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம். ஆடு கனத்த ஆடுண்ணே.
குட்டி வர்க்கத்தை எடுத்துக்கிட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம். 3 குட்டி இருக்கும்ல.
இது காயடிக்காத கடா. இதுக்கு பல்லு நாலா?
ஆமாண்ணே ஆமாம். 4 பல்லு இப்போத்தான் 4 பல்லு போட்டிருக்கு அதுக்கும்.
4 4 என்ன?
ஆமாம்.
சரி, ஓகே. திண்டுக்கல் போகுது. தம்பி தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. சொன்னோம் நல்ல நல்ல கடாவா வாங்கிட்டு போகுது. எல்லாமே கடா. 5000 10,000 குட்டி வர்ற ஆட்டு சந்தையில ஒரே ஒரு பால் குடி குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நம்ம ஆட்டில் நம்ம ஆடு வந்து இறந்து, ஆட்டோட குட்டி இறந்து போச்சு.
அந்த கதையை சொல்லுங்க. சரி,
அதுக்காக அந்த ஆட்டுக்காக பாலுக்காக கொண்டு போய் கொடுக்கறதுக்காக கொண்டு போகிறேன் குட்டி.
அப்படியா? சரி சரி சரி.
ஆமாம்,
இது பொட்டையா கடாவா?
கெடா குட்டி.
கடா குட்டி. அது கொடியன்னு உழலையே, ஒரு 4-5 நாள் தான் இருக்கும் உங்களுக்கு.
இல்லை, ஆடு ஈண்டு 3 நாள் தான் ஆகுது.
அப்படியா?
ஆமாம், அதில் கொண்டு கொடுத்துக்கிறதுக்காக.
சரி. என்ன இதுக்கு விலை வந்து அதிகமா இல்ல சொல்லுவாங்க. என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
ஆனால் 3 ரூபா சொல்லி 2500 முடிஞ்சுண்ணே.
அதான் உங்க தேவைதான் விலை.
ஆமாம், தேவைக்கு நமக்கு வேணுங்கிறதுக்காக தான் கூட 500 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
சரி சரி சரி. வசமான ஒரு ஆடு கொண்டு போறாங்க.
ஆமாம், கொடியாடு.
நல்ல ஒரிஜினல் கொடியாடு. தலை செட்டெல்லாம் பாத்தீங்கன்னா பின் கொம்பு.
ஆமாம், ஆடை பாருங்க.
மடிய பாருங்க, ஆட்டு மடி மாதிரி இருக்கு. நல்ல உயரத்துல இருக்கு. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்.
வாங்கிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா?
இது வித்தாச்சு.
வித்தாச்சு. என்ன விலை சொன்னீங்க? எப்படி கொடுத்தீங்க?
இது 21 ரூபாய்க்கு 18 ரூபாய்க்கு முடிஞ்சது.
17. இந்த மாதிரி ஆடை வாங்கினா என்ன பெனிஃபிட் வாங்குறவங்களுக்கு?
இந்த மாதிரி ஆளும் நல்லா குட்டி வளர்க்கும், நல்லா இருக்கும்.
நல்ல குட்டியை போடும், நல்ல உடனே விற்கலாம்.
நல்லா இருக்கும். ஆமாம், விற்கலாம். அது கூட சேர்ந்து குட்டியை 24,000 கொடுத்துருக்கோம்.
ஓ, குட்டிய ரெண்டு குட்டிய.
ஆமாம், ரெண்டு குட்டியை
குட்டி மட்டுமே 24,000 ரூபாய்க்கு போயிருக்கு. 6 மாச குட்டி.
வித்துருக்கு. ஆமாம் ஆமாம்.
Right right. இன்னைக்கு எப்படி பரவாயில்லையா வியாபாரங்கள்?
சந்தை இன்னைக்கு அவருக்கு அப்படிதான் இருக்கு.
சரி. 3 குட்டி இருக்கு. 3 குட்டி ஒண்ணு போல இருக்கு. தாய் 3 குட்டியாடா? 3 குட்டியாடா? 2 குட்டி. இந்த ஆடும் 2 குட்டி எவ்வளோண்ணே? மொத்தம் இந்த செட்டு ஃபுல்லாவே 65 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல உயரமான ஆடுகள் எல்லாமே செலக்ட் பண்ணிருக்காங்க. எந்த ஊருண்ணே போகுது? நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
நிலவரம் வந்து சூப்பர். வியாபாரம் எல்லாம் வந்து பரவாயில்லாம ஓடி இருக்கு. கொடியாடு
ஆ ஆ சூப்பர்னா வாங்குறவங்களுக்கா விக்கிறவங்களுக்கா?
வாங்குறவங்களுக்கும் பரவாயில்ல, விற்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. வியாபாரம் கூடிய நல்ல விலை.
பரவாயில்ல, நல்ல விலை தான். சொல்லுங்க. கசவங்குண்டு ஐயப்பண்ண.
ஆமா, ஒரு 3 வாரமா வரல, இன்னைக்கு வந்தேன்.
சரி, இன்னைக்கு வந்தீங்க, மழையோட வந்துட்டீல.
சரிம்மா, மழை வர பக்கத்து ஊர் தான் ஈராச்சி மாப்பிள்ளைக்கு.
சரி, எவ்வளோ?
இந்த 5 குட்டியும் சேர்ந்து.
2 4 5 அஞ்சும் பொட்டையும் கிடாவுமா?
ஆமா, ஒரு கிடாய்.
ஒரே ஒரு கிடா, மித்தது பூரா இது.
ஆமா, 20.
ஏன் பண்ணைய வைக்க போறாங்களா? அப்படி பண்ணைய ஆக்க போறாங்க.
ஆமா, வழக்காக. ஆமா,
அது கொஞ்சம் தரத்துக்கு கொஞ்சம் மேல வாங்கியிருக்கலாம்ல.
இல்லை இது 20 ரூபா தானே?
அவ்வளவும் சேர்த்தா? அவ்வளவும் சேர்த்து 20.
20 தான் அவ்வளவு. அதனால பரவாயில்லையா?
பரவாயில்லையா?
20 தான் கரெக்டா 20.
இப்போ பொட்டெல்லாம் இன்னும் ஒரு 2 மாசத்துல பருவத்துக்கு வந்துருமே.
14 அது 6, அவ்வளோதான். 20 தான் அவ்வளவு.
சரி சரி, அப்ப இன்னைக்கு ஓரளவு வாங்கலாம்.
ஆமாம், வாங்கலாம், பரவாயில்ல.
என்ன ஆடுகள் வரத்து நல்லா வந்திருக்கா?
இன்னைக்கு வந்திருக்கு வந்திருக்கு.
சரி
எல்லாருமே விற்கணும்னு சொல்லி விற்க அப்புறம் என்ன செய்ய?
சரிண்ணா, கரெக்டா வாங்கி கொடுத்துருக்கிய.
ஆமாம்.
அற்புதமா நல்ல உயரமா இருக்க. நல்ல 3 கலர்ல, கருப்பு வெள்ளை செவலை 3 கலர்ல இருக்கு. என்ன தேவைக்காக போகுது?
இது பொலிக்கிடாக்கு போகுது.
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு
ஆடு எவ்வளவு வச்சிருக்கீங்க?
10-50 உருப்படி இருக்கு.
10-50. ஏற்கனவே அப்ப கிடா கிடந்திருக்கும்ல, அதை கொடுத்துட்டு ஒண்ணு மாத்துறீங்க.
கிடா கிடக்கு, ஒரு 5 கிடா கிடக்கு.
அப்போ
இல்லை இல்லை, இது எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போயிடும்.
இந்த கிடால மாப்பிள்ளை கிடாக்கு தேர்ந்தெடுத்துட்டு போறதுக்கு இதுல என்ன சிறப்பு இருக்கு, என்ன எல்லாம் பாத்தீங்க?
கலரு கால்கணம்,
கலர் என்ன கலர் இருந்தா நமக்கு சூட்டா இருக்கும்?
கரும்போரு புளியப்போரு கலரு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அந்த கலர் நல்லா இருக்கும். பல்லு எத்தனை இருக்கணும்?
அது 2 பல்லு மிஞ்சிட்டுனா 6 பல்லுக்குள்ளே இருக்கணும். அப்படின்னா நல்லா இருக்கும்.
இலையில 2 பல்லு போட்ட கடை தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க.
இல்லாட்டினா குட்டி சரி இருக்காது.
சரி சரி, ரைட். இது பல்லு எத்தனை?
இது 6 பல்லு.
6 பல்லு. என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இது 40 ரூபா விலை சொன்னாங்க, 32.
ஏ அப்பா பெருசா சொல்லியிருக்காங்களே,
ஆமாம், 32 ரூபான்னு வாங்கிருக்கு.
32. அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
குறைக்க முடியல.
32 ரூபான்னா இது நமக்கு இதுதானா எப்படி?
பரவாயில்ல, இன்னைக்கு உள்ளதுக்கு விலை பரவாயில்ல.
இன்னைக்கு உள்ளதுக்கு பரவாயில்ல. என்ன விலைக்கு முடிஞ்சது? நல்ல ஆடு இருக்கு, சொல்லலை. ஃபோன் பேசிட்டு இருக்காரு. குட்டி ரெண்டுமே நல்ல பெரிய குட்டியா இருக்கு. இது இருக்கு, சொல்லாம வேண்டாமா? இதெல்லாம் சொல்லலை, ஆனா நல்லா இருக்கு, நல்ல உருப்படி. எவ்வளவு பேர்த்திட்ட கேட்க வேண்டியிருக்கு, எவ்வளவு பேர் முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? சரி, இவங்களும் சொல்லலை. அதனால வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாதுங்க. 100 எத்தனை பேர்த்திட்ட கேட்குறேன் பாருங்க, எல்லாரும் வேண்டாம் முடியாதுன்றாங்க. அந்த விலையை வந்து சொல்ல மாட்டாங்க. மொத்தமா எவ்வளவுக்கு முடிஞ்சது? எப்படிங்க?
மொத்தமா சேர்த்து 57,500 மொத்தமா வாங்கியிருக்காங்க. ஒரே வியாபாரிகிட்ட பிடிச்சிட்டீங்க.
ஒரு
3 பெரிய ஆடு இருக்கு, 2 குட்டி ஆடு இருக்கு. குட்டி எதுல உள்ளது? இதுல ஃபர்ஸ்ட் உள்ள ஆடு உள்ள. சரி, என்ன மொத்தமா பிடிச்சிட்டீங்களா? என்ன காரணம்?
மொத்தமாக ஆட்டுக்கு ஆடு வளர்த்து வச்சிருக்கோம்.
சரி, மொத்தமா இதையும் சேர்த்து போட்டு வளர்த்துடலாம்னு பாக்கிய.
ஆட்டுக்காண்டி கொண்டு போகிறோம். வளர்ப்புக்கு ஆடு இருக்கா, ஆட்டுக்கு கூட சேர்த்து வளர்க்குறோம்.
சரி சரி. இன்னைக்கு எப்படி இருக்கு நடப்பு விலை விவரம்? விலைவாசி
விலைகள் அதிகமாக இருந்துச்சா ஆடு அவ்வளோ சுமாராக தான் இறங்கிருக்கு.
ஆடு பூரா சுமாரா இருக்கு, விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆமாம், விட்டு
இது ரெண்டு என்ன குட்டி, பொட்டையா கிடாவா?
ஒரு பொட்டே ஒரு கிடா குட்டி.
அப்படியே கொண்டு மேய்ச்சல்ல விட்டுறலாம். ஏற்கனவே மேய்ச்சல்ல தான் கிடந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன சார், எந்த ஊர் போகுதுண்ணே?
ராஜபாளையம்.
அருண்,
வணக்கம் ராஜண்ணே.
அருண் எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 15 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
15. இதுல 2 செம்மறி கிடக்கு, 3 வெள்ளாட்டு கிடக்கு, 5 கிடக்கு.
10 வித்தாச்சு, 5 கிடக்குண்ணே. ஆமாண்ணே.
இந்த செம்மறி பொட்டையா கிடாவா?
2 கிடா குட்டிண்ணே. ஜோடி 12 ரூபா சொன்னோம்.
12 ரூபா.
ஆமாம், 10 ரூபா கொடுத்துடலாண்ணே ஒரே வேலையா.
சரி, 10,000 ரூபான்னா அந்த 2 குட்டியை கொடுத்துடலாம். ரைட். இது
இது 2 கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி கிடக்குண்ணே.
சரி,
3 சேர்ந்து 13 ரூபா சொன்னேண்ணே.
மூணுமே சேர்ந்து 13.
13,000, 12,000 கொடுத்துடலாம்.
சரி, மூணுமே சேர்ந்து 4 ரூபா கிரயத்துக்கு வந்துருது. 12,000 ரூபா கையில கொடுத்துடலாம் அப்படிங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரே மழையா இருந்துச்சு.
இன்னைக்கு சந்தை மந்தமாக தானே இருக்கு, விசேஷம் இல்லை.
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல ஒரு டாப் கிடா, கழுத்துல தாலியோட, நல்லா பின் கொம்பு, கரும்போரு, நல்லா இருக்கு.
தாடியோட. ஆமா, பல்லுல 6 பல்லு, 4 பல்லுல இருந்து 6 பல்லு ஆயிருக்கு.
பல்லுலாம் எவ்வளோண்ணே? 6 பல்லு. 6 பல்லு இப்பதான் ஆயிருக்கு. என்ன சரி, என்ன வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
ஆயிருக்கு. ஆமா, இல்லை நாங்க வாங்கியிருக்கோம்.
என்ன தேவைக்காக போகுது?
இது கறி கொடுக்கறதுக்காக போகுது.
சுத்தமான கிடாக்கறி தான் போடுவீங்க உங்களுக்கு.
கிடாக்கறி தான், சுத்தமான கிடாக்கறி தான் கொடுக்குது.
ரைட். என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எவ்வளோல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவுக்கு முடிஞ்சிருக்கு?
இது 26 ரூபா சொல்லி 18,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
26 முதல்ல சொன்னாங்க, முடிஞ்ச விலை 18.
18.
கறிக்கடைன்னா நீங்க இட மதிப்புலாம் துல்லியமா பார்த்துருப்பீங்களா?
ஆமாங்க, ஆமா.
எவ்வளவு பார்த்தீங்க?
இது என்ன 18 to 19 kilo வரும்.
சரிக்கு சரியா வந்துடும்ண்ணா.
ஆமா,
எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து, விற்பனை, விலைவாசி?
இதை வந்து ஹை ரேட்டில் தான் இருக்கு. விலைவாசிக்கு கூட தான், கூட தான்.
விலைவாசி கூட தான். ஓகேண்ணா. சந்தைக்கு வந்த ஆடுகள் ஓரளவு எல்லாம் விற்று போய்கிட்டே இருக்கு, விற்காத பூரா இருக்கு. இன்னைக்கு காலையில நல்ல மழை, அதனால இடம் பூரா இதா கிடக்கு. வாங்க அண்ணாச்சி, எந்த ஊர் போகுது?
வல்லம்பட்டி போகுது.
வல்லம்பட்டி. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
குட்டி 4 குட்டி வாங்கியிருக்கோம், கிடா குட்டி.
இந்த நாலுமே கிடா குட்டி. சின்ன சின்ன குட்டியா இருக்க, ஒரு 3 மாசம் 2 மாசம் குட்டியா?
ஆமாம் ஆமாம். இது 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது
விலை வந்து 4500.
ஒரு குட்டி?
ஆமாம், மொத்தம் 17,500 ரூபா.
அதுக்கு 4 குட்டி.
4 குட்டி.
சரி சரி. யார
தெரியாம கிழிஞ்சிருச்சு.
அம்மா என்ன விலை முடிஞ்சு? மூணும் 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 சேர்த்து மூணு குட்டியும் சேர்த்து 5000 ரூபா. கிடா குட்டியா? மூணு பொட்டையும் சேர்த்து 5000 ரூபா. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணே கோயில்பட்டிண்ணே.
கோயில்பட்டி.
ஆமாண்ணே.
குட்டிகள் விற்க வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
விற்க வந்தோம்ண்ணே.
விற்க ரெண்டு தான் இருக்கு, ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
4 கொண்டு வந்தோண்ணே, 2 வித்துட்டேனே, 2 கிடக்குண்ணே.
ரெண்டு கிடக்கு.
ஆமாண்ணே.
நாலும் பொட்டையா கிடாவா?
4மே கிடாய் தான்.
இது கிடா தான்.
ரெண்டுமே கிடா குட்டி தான்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம்? ஒரு 6 மாசம் இருக்குமா? 5 மாசம் இருக்குமா?
இல்லைண்ணே, 4 மாதம் தானே. 4 மாதம் 5 மாதத்துக்குள்ள தானே.
சின்ன குட்டி தான். சரி, சொல்ற விலை என்ன?
அண்ணே 16 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
8 8 16.
ஆமாண்ணே.
சரி, கேட்குறாங்களா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணே?
அவங்க கேட்குற 14 கேட்குறாங்கண்ணே.
14.
15னா கொடுத்துடலாண்ணே
2000 ரூபா குறைச்சி கேட்குறாங்க.
கேட்குறாங்க. அதனால கட்டாது ஏழை கொடுத்துடலாம், கட்டுப்படி ஆகும்.
நீங்க ஒரு குட்டி 7500 ரூபான்னா கையில கொடுத்துடலாம். அதான் கட்டுப்படியான விலை. சரி, வாங்குறவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குமாண்ணே?
கண்டிப்பாக கிடைக்கும்ண்ணே.
இருக்கும்.
குட்டி வந்து எந்திரிச்ச குட்டி டக்குன்னு எந்திக்கும்,
சரி, வளர்த்து விற்கிறனாலும் கொடுக்கலாம், உடனே இது பண்ணாலும்
கொடுக்கலாம். அது கறி கடைக்காரங்களுக்கு யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும். அதான் கேட்குறேன். சரி, ரைட் ரைட். இன்னைக்கு அப்போ எப்படி வியாபாரம் நல்லா இருக்கா? எப்படி?
பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல.
ஆனால் மழை இருந்ததுனால கொஞ்சம் நல்லா இருக்கு. இல்லாட்டி இந்த குட்டிலாம் நிற்காது, எப்பவுமே ஓடி இருக்கும்.
இல்லைன்னா நேரம் வித்துருக்கும். ம், ரைட். நல்ல செம்பரி வாங்கி கட்டியிருக்காங்க. எட்டையாபுரம் போட்டு பல்லு போட்டிருக்காது, ரொம்ப ஒரு நேரம் உருவிருக்காங்க. நல்லா இருக்கு, வாங்கி கட்டியாச்சு. புத்தூர் 2 4 6 உருப்படி இருக்கு.
ஆமாம். ஆ,
6 6 பொட்டை எல்லாமே கெடா பொட்டை ரெண்டு சேர்ந்து கிடக்கு.
கிடாய் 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 தான். ஆமாம் ஆமாம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இதான்
ராஜபாளையத்துல இருந்து இங்க வந்ததுக்கான ரீசன் என்ன?
அங்கே கசாப்பு கடைக்கு வாங்கியிருக்கோம்.
கசாப்பு கடைக்கு.
மொத்தம் 20 கிடாய் வாங்கியிருக்கோம்.
சரி, அங்கிருந்து இங்க வந்தா விலை கொஞ்சம் சௌரியமா கிடைக்கா எப்படி?
எல்லாம் விலை அங்கேயும் பார்த்தாலும் இப்படி தான் இருக்குது.
ஆனா கிடைக்கும்.
பட்டிக்காட்டில் வேணால் இங்கே வாங்கிக்கலாம். பட்டிக்காட்டில் அலையுது வேணால் மொத்தமாக வாங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
மொத்தமா கடைக்கு பார்த்து வாங்கிக்கலாம். அவங்க கடை பேரை சொல்லுங்க, எங்க அமைஞ்சிருக்கு?
நம்ம பேர் மொகூரில், தலாவரம் மொகூரில் காமராஜில் பக்கத்தில்.
இல்ல தம்பி, விலை சொல்லு, என்ன விலைக்கு வாங்கியிருக்க? வலுவா சொல்லிட்டு போயிரு. வேணாம், அப்படியே போட்டேன். வேணாம், விலை சொல்ல விரும்பல அவன். என்ன 3 குட்டி எவ்வளவு? 3 குட்டி. சொல்லவில்லை, 3 குட்டி விலை சொல்லவில்லை.
ரெண்டு குட்டி ஆடு, ஒரு வெள்ளை தாயை போல ஒன்று, இன்னொன்று தகப்பனை போல ஒன்று. என்ன விலைக்கு முடிஞ்சது?
17 ரூபா.
17.5. சீனி ஆட்டுக்கு பிறந்திருக்கு ரெண்டு குட்டி. 17,000. குட்டி ரெண்டு என்ன குட்டிண்ணே? ரெண்டுமே கிடா குட்டி.
ஆமாம்,
ரெண்டுமே கிடா குட்டி, சீனி ஆடு. பல்லு
பல்ல 6 பல்லு.
6 பல்லு. சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன, முடிஞ்சது என்ன?
சொன்னது 22 சொன்னாங்க.
ஆ சரி,
நாங்கள் 17 ரூபாய்க்கு முடிச்சோம்.
17.5. அவ்வளோதான் குறைக்க முடியும். கணக்கு போட்டு பார்த்தீங்களா?
சும்மா வழக்கைக்கு பார்த்துட்டு போகிறோம்.
இல்லை ஆடு பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சா? சரி
வந்தாச்சு, சும்மா போகக்கூடாதுன்னு ரெண்டை பிடிச்சிட்டு போகிறோம்.
சரி. எந்த ஊர் போகுதுண்ணே?
கூடாங்குளம் பக்கம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து கிடாலாம் பிடிச்சிட்டு
கூடங்குளமா? என்ன அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க?
இங்கேருந்து ஆடு பத்து 50 ஆடுக்கு மேலே பிடிச்சாச்சு.
சரி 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 சரி. எல்லாம் ஒன்று போல கன்னியாடெல்லாம் போகுது. என்ன ஒன்று போல கன்னியாடு, பால் கன்னி எல்லாமே ஒன்று போல இருக்கு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
விலைக்கு முடியலண்ணே, எடைக்கு போகுது.
எடைக்கு ரெண்டு.
வாங்கின ரேட்டுக்கு யாரும் வரல.
ஆமா, ரேட்டுக்கு வரலன்னால அப்படியே எடை போட்டு அது என்ன ரேட் இருக்கோ அப்படியே 400 ரூபாய்க்கு குழுமா? 500 ரூபா. என்ன எடை இருக்கோ அந்த எடைக்கு காசை கொடுத்துட வேண்டியதான். ம் ஆமா, அதை ஒட்டி தான் வரும். லாபம் கிடைக்கிறது கஷ்டம்தான்.